பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளரை கண்டித்து தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் விதிமுறைகளை மீறி செயல்படுவதாக குற்றச்சாட்டு கோவையில் செயல்பட்டு வரும் பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளரை கண்டித்து தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் கோவை தெற்கு தாலுக்கா அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சதாசிவன் தலைமை தாங்கினார் மாநில தலைவர் ரமேஷ்குமார் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர் ஆர்ப்பாட்டத்தில் பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் ராஜவேல் பல்கலைக்கழக விதிகளை மீறி செயல்படுவதாகவும் மேலும் பல்வேறு லஞ்ச ஊழல் வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு பதவிகளை வழங்கி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளனர் எனவே தமிழக அரசு உடனடியாக பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் ஆறுமுகம் முனீஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு மத்தியமான அரசு மாநில மையம் திருச்சி மாநில தலைவர் முனைவர் ரமேஷ்குமார் கோவை மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வேதல் துறையில் பணியாற்றும் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் இளைஞரில் அவர்கள் மீது பல்கலைக்கழக பதிவாளர் திரு அவர்கள் சாதிய வன்மத்தோடு பல்கலைக்கழக விதிகளுக்கு மீறாகவும் நீதிமன்ற விதிகளுக்கு மீறாகவும் சாதிய வன்மத்தினுடன் அவரை வந்து துறை தலைவர் பதவியிலிருந்து அகற்றுகின்ற நோக்கமாக வெளியாட்களை வைத்துக்கொண்டும் உள்ளூரில் துறையில் பற்ற அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய ஆட்களை வைத்துக்கொண்டு அவர் மீது சாதிய பின்பத்துடன் உயிருக்கு உத்தரவாதம் என்று மிரட்டி துறை தள பதிலிருந்து விலகுவதற்கு அவரை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார் ஆகவே அது கண்டித்து இன்றைய தினம் மேற்கண்ட எங்களுடைய அமைப்பின் சார்பாக கோவை மாவட்டத்தினுடைய அமைப்பின் சார்பாக இன்றைய தினம் ஆர்ப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே தமிழ்நாடு உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பல்கலைக்கழக செயலாளர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் உயிர்களை துறைக்கும் பணிவான வேண்டுகோளை தமிழ்நாடு தேவேந்திர குல மத்தியவாளர் சங்கம் மெத்த பணியோடு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால் அரசுடைய அரசு பல்கலைக்கழகம் அது அரசனுடைய விதிமீறலுக்கு எதிராக பல்கலைக்கழக விதிமீறல்களுக்கு எதிராக நீதிமன்ற விதி விதிகளுக்கு மீற எதிராக ஒரு தனிநபர் தனது இன்னொருவரை அந்த பதவியை துறை தளப்பதில் அமர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஏற்கனவே பேராசிரியப்பட்ட துறைத்தினராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அந்த டேம் முடிகிறதுக்குள்ளே தகுதி தகுதி இருந்தும் உரிய தகுதி இருந்தும் தகுதி இல்லாத நபரை அந்த இடத்துல நியமிப்பதற்காக அடையாளக்க வைத்துக்கொண்டு அவருடைய அறையில் சென்று சாதி மன்றத்துடன் அவர் சாதி பேசி பேரை சொல்லி அவரை எஸ் சி பட்டியல் சார்ந்தவர் அவர் பேரை சொல்லி அவரை அப்புறப்படுத்துவது அவரை கேவலமாக திட்டுவது போன்ற தகாத செயலில் ஈடுபட்ட பதிவாளர் ராஜவியல் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவரை நடவடிக்கை எடுக்குமாறு சங்கதி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் ஏற்கனவே அவர் வந்து பல்கலைக்கழகத்தில் முறைகேடு ஈடுபட்டு சல்பண்ட் செய்யப்பட்டவர் மீண்டும் குற்றத்தில் ஈடுபட்ட அந்த நபர் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து குற்றத்தை செய்து கொண்டு வருகிறார் ஆகவே உயர்கல்வித்துறையும் பல்கலைக்கழகமும் அவர் உடனடியாக பணியீடு இறக்க செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திரகுல மத்திய வளர்ச்சித்தின் சார்பாக வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்து அவரை அது இது மட்டுமல்லாமல் மேற்கண்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் நீதிபதத்தில் நிச்சயமாக நீதிமன்ற நடவடிக்கை நாடுவோம் என்று நேரத்தில் உறுதியாக்க கூறிக்கொள்கின்றோம் பதிவாளர் பணியிலிருந்து அவர்களை உடனடியாக உயர்கலைத்துறை பல்கலைக்கழகம் நீக்க வேண்டும் இது காலதாமதம் ஏற்பட்டால் தொடர் போராட்டத்து போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடும் என்று தமிழகம் முழுவதும் போராட்டம் தொடரும் என்றும் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை கடும் கண்டனத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்